Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், மனிதனாக இருந்தால் இந்த மூன்றும் இருக்க வேண்டும். உறவுகளை வலுப்படுத்த, இறுக்கம் குறையாமல் பாதுகாக்க மனிதநேயம் என்பது மிகவும் அவசியம். மனிதர்களின் அடிப்படையே இந்த மனிதநேயம்தான். ஆனால் இதுதான் இன்று பெரும் பஞ்சத்தில் அடிபட்டு கிடக்கிறது என்பதை நம்மால் மறுக்கவே முடியாது. மனிதநேயத்தின் கரு அனுதாபம். ஒருவர் மோசமான நிலையில் வாடும் போது பணம் கொடுத்து உதவ முடியவில்லை எனினும் அனுதாபமான வார்த்தைகள் மூலம் அவர்களுக்கு உறுதுணையாக மனதை வலுப்படுத்த செய்யலாம். அறிவாற்றல் அல்லது மனிதநேய அனுதாபம். ஒருவர் முடியாமல் அல்லது மிகவும் மோசமான நிலையில் வாடும்போது அவர்களுக்காக அனுதாபப்படுவது. இது உங்கள் மீதான மற்றவர்களுடைய மதிப்பை அதிகரிக்கும். சமூக அனுதாபம். சமூக அனுதாபம்தான் ஒருவரை உணர்ச்சி ரீதியாக பெரியதாய் தாக்கமடைய செய்யும். சென்னை வெள்ளத்தின் போது மக்களுக்கு ஏற்பட்டது ஓர் உதாரணம். அந்த தருணத்தில் அனுதாபம் ஏற்படுவது சமூகத்தில் உங்களுக்கான இடத்தை பெரிதுபடுத்தும். அக்கறை அனுதாபம். அக்கறை மற்ற இரண்டை விட இது மிகவும் அவசியமானது. குறைந்தபட்சம் இந்த அக்கறையாவது இருக்க வேண்டும். உங்கள் குடும்பம், சுற்றும் நட்பின் மீதாவது இந்த அக்கறை குறைவில்லாமல் இருக்க வேண்டும். மன அழுத்தம். இந்த அக்கறைதான் மன அழுத்தத்தை போக்கும் அருமருந்து. மேலும் ஒருவர் மீது நீங்கள் உண்மையாக அக்கறை செலுத்தினால் அது இரட்டிப்பு மடங்காக உங்களிடம் வந்து சேரும். உறவுகள். மக்கள் இணைப்பு, சமூக இணைப்பு, மனம் சார்ந்த இணைப்பு என உறவுகளை வலுப்படுத்த இவ்வகையான அனுதாபங்கள் மனிதர்களிடையே இருக்க வேண்டும். மனிதநேயம் இருந்தால்தானே நாம் அனைவரும் மனிதர்களாக இருக்க முடியும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், மனிதனாக இருந்தால் இந்த மூன்றும் இருக்க வேண்டும். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.